ஹலோ வணக்கம். நாங்கள் வந்து கம்பன் ஸ்கூலுக்கு பின்னாடி உள்ள ஃபுட்டி ஸ்பாட்டுங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் லேஸ் சிக்கன் பர்கர்லாம் ஆர்டர் போட்டிருக்கோம். கைஸ், நானும் எங்கள் அப்பா வந்திருக்கோம்.
ஹாய். என் மகளும் நானும் என் மகளும் வந்திருக்கிறோம்.
வேணாம் வேணாம்.
சாப்பாடு வாங்கிட்டு ஆர்டர் வாங்கிட்டு போக போகிறோம். வீட்டில் போய் தான் சாப்பிட போகிறோம். வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன்.
இல்லை.
இதான் என் பொண்ணு தான் இருக்குது. ஹாய். அதுதான் அன்றைக்கி பேசுனுச்சு ஃபஸ்ட்டுலாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு ரிவ்யூ வந்து வீட்டில் தான் சொல்லுவேன், அப்படி டேஸ்ட்டாக இருக்கா என்ன ஏதுன்ட்டு. இது வந்து அப்பாவும் பையனும் வந்து ரன் பண்ணுறாங்க.
பேக்கிங்லாம் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன்.
பாருங்கள் எப்படி பிரிக்கிறாங்கன்ட்டு. இந்தா பாருங்கள், எங்கள் வீட்டில் உள்ள ஒருத்தன் வந்து மோந்து பார்த்துட்டு இருக்கான்.
டன், சாப்பிட போகிறேன்.
பாடாங்கட்டு பாடாங்கட்டு.
நான் உனக்கு நான் சாப்பிட்டு தரேன் அக்கா. சூப்பராக இருக்கு.
ஆ நல்லா இருக்கா?
இங்கே காரைக்குடி வந்தீங்கன்னா இந்த ஃபுட்டி ஸ்பாட் வந்து போய் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்கு.
ஆ பர்கர் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
இன்னொரு கடி கடி சாப்பிட்றியா? எப்படி இருக்கு ருசியா? சிக்கன் எப்படி இருக்கு? டேஸ்டா? ஒர்த்தா?
எல்லாமே சூப்பராக வந்திருக்கு.
ஒர்த்தா இருக்கு. ஓகே, அடுத்த ஐட்டத்தை பிரி. நானும் சாப்பிட்டு நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நானோட வீடியோ சொல்லல, நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது. மறுபடியும் இன்னொரு தடவை சாப்பிட்றேன், செம்ம டேஸ்ட்டு தான். நல்லா சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு, செம்ம டேஸ்ட். இந்த அடுத்து lollipop, chicken lollipop,
chicken lollipop, அதுவும் ஃபுட்டி ஸ்பாட்டில் வாங்கினோம். சூப்பராக இருக்குது.
அதுவும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும்,
இந்த பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, இப்போ சாப்பிடும் போது நல்லா இருக்கான்.
டேஸ்டியாக இருக்கும்.
டேஸ்டியாக இருக்கும்.
நீங்கள் காரைக்குடி வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரைனா ஃபுட்டி ஸ்பாட் தான்.
ஆ சாப்பிடு.
நாங்கள் வந்து லேஸ் சிக்கன் சாப்பிட போகிறோம்.
லேஸ் சிக்கன் அது எங்கே பார்ப்போம், இவ்வளோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆமாம்,
நல்லா இருக்குக்கா, சும்மா அது ப்ரெட்டு தான் மேலே போட்டிருக்கு. ஆ ஆ சூப்பரா, உண்மையிலேவா?
சூப்பராக இருக்கு. உண்மையாலே சூப்பராக இருக்கு.
எங்கே எனக்கு ஒரு ட்ரை கொடு, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
நான் வீடியோக்காங்கலாம் சொல்லல.
ம் அருமைடா.